Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ தீபா கார்த்திக்கிட்ட என்னங்க கையில் கட்டு போட்டிருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக் அங்கே ஃபேக்ட்ரியில் நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தீபா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது தானே, இது என்ன கர்ச்சிஃபில் வந்து கட்டு போட்டிருக்கு, யார் போட்டாங்க அப்படின்வாங்க. எங்கள் எம்டி மேடம் தான் அப்படின்னு வந்து கார்த்திக் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே எங்க நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் போடாமல் எதுக்குங்க அவங்க கையால் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாங்க. எங்க அவங்க போட்டு விட்டாங்க, நான் போட்டுக்கிட்டேன் அப்படின்னாங்க. சரி வாங்க நான் உங்களுக்கு கட்டு போடுறேன்னு சொல்லிட்டு கார்த்திகை கூப்பிட்டு போய் உட்காந்துட்டு ஒரே பொசசிவாக கட்டு போட்டுட்டு இந்த கர்ச்சிஃபை நான் வாஷ் பண்ணி கொடுக்குறேன், நாளைக்கு கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நேராக வாஷ்ரூம் போயிட்டு அந்த கர்ச்சிஃபை கழுவி எல்லாம் இவ்வளோ ரத்தம் இருக்குது அப்படின்னு வந்து அதை காயப்பட்டு அங்கேருந்து வந்துடுவாங்க. கார்த்திக்கும் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. கார்த்திக் தீபா கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்வாங்க. என்னன்னு கார்த்திக் கேட்கும்போது ஐஸ்வர்யா அக்கா வீட்டில் இல்லை, அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்வாங்க. யார் அனுப்புனது அப்படின்னு வந்து கேட்பாங்க. எல்லாமே அருண் மாமா தான் அப்படின்வாங்க. என்ன நடந்துச்சுன்னு கார்த்திக் கேட்கும்போது நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தீபா சொல்லுவாங்க. அதை கேட்டவொடனே கார்த்திக் வந்து இந்த விஷயத்துல கூடவா இப்படி யாருன்னா போய் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் கோவம் இருக்க தான் செய்யும், அதுவும் ஐஸ்வர்யா அண்ணி இந்த மாதிரிலாம் செய்கிற ஆள் தான், அவங்க எல்லாருக்குமே கோவம் இருக்கும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா அண்ணியை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரலாம் அப்படின்வாங்க. அதை கேட்டால் தீபா வந்துட்டு உடனே கூப்பிட்டுவாங்க. ஏன்னா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் தான் அவங்க வெளியே போக காரணம்னு வந்து அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா கார்த்திகை வந்து நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ரோட்டில் மீட் பண்ணது, ஃபேக்ட்ரியில் பார்த்தது, அடிக்க போகும்போது தடுத்து அவங்கள அடித்தது, இப்போ கத்தியால் குத்த போயிட்டு அதை காப்பாற்றினது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, என்ன இதுதான் காதலோ அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து போயிடுவாங்க.
ஃபேக்ட்.
நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தீபா அபிராமி ரெண்டு பேருமே ரோட்டில் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ தீபா அபிராமி கிட்ட, அத்தை என்ன ஒரு ஐடியா சொல்லட்டுமா, நம்ம வீட்டு வீட்டில் தான் அவ்வளோ இடம் இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணி நம்ம அங்கேயே காய்கறி விதெல்லாம் போட்டு காய்கறி வளர்த்தா நமக்கு ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் கிடைக்கும், அதை விட்டுட்டு நம்ம இவ்வளோ தூரம் மார்க்கெட் வர வேண்டிய வேலையும் இல்லைல்ல அப்படின்னாங்க. அதை கேட்டால் அபிராமியும் சரி தீபா நீ சொன்ன ஐடியா நல்லா இருக்குது, அதையே நம்ம பண்ணலாம்னு பேசிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரம்யா காரில் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க ரோட்டில் வரும்போது அவங்க மேலே அப்படியே சேர் அடிச்சுட்டு அங்கேருந்து போவாங்க. அதை பார்த்த உடனே தீபா வந்துட்டு ஏன் அத்தை மேலேயே சேர் அடிச்சுட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுத்து அந்த கார் மேலேயே அடிப்பாங்க. அந்த கண்ணாடி உடஞ்சிரும். உடனே காரை நிறுத்திட்டு வெளியே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்துட்டு தீபாவை பார்த்துட்டு நீ யார், நீ என்னோட காரோட கண்ணாடியை உடச்சிருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு என் அத்தை மேலே நீ சேர் அடிச்சுட்டு போனால் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போது சேருக்கு வந்து நீ கண்ணாடி உடைப்பியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க தெரியுமா அப்படின்னு வந்து என் பேர் தீபான்னு சொல்லுவாங்க. யார் நீ, உன் பேர் என்ன சொன்ன, எதுக்காக கேட்குற அப்படின்னு வந்து கேட்கும்போது இல்லை நீ உன்னோட பேர் எந்த ஊர் சொல்லு அப்படின்னாங்க. தீபான்னு சொல்லும்போது ஏய் என்ன உனக்கு தெரியலடி, நான் தான் அம்மு, சின்ன வயசில் கூட நான் உங்கள் பாட்டி வீட்டுக்கு வருவேன், அப்போ கூட உங்க கூட விளையாடுவேனே, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து என்னை ஃபாரின் அனுப்பிட்டாரு, அங்கே போய் படிச்சுட்டு இப்போ அவரோட கம்பெனியை பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே தீபா வந்துட்டு ஓ அப்படியா, நான் மறந்தே போயிட்டேன், நீ எவ்வளோ வளர்ந்துட்டல, எனக்கு ஒன்றும் தெரியவே இல்லை, உன் அடையாளமே, நான் உன்கிட்ட ரொம்ப பேசணும், நீ எப்போ ஃப்ரீயாக இருப்ப சொல்லு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ரம்யாவும் நானும் உன்கிட்ட நிறைய பேசணும், இந்த இது என்னோட கார்டு, நீ வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது என்னோட வீட்டுக்கு வா, இப்போ எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு ரம்யா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ அபிராமி தீபா கிட்ட யார் மணியா அந்த பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்பாங்க. அவங்க என்னோட ஃப்ரெண்ட் அம்மு, நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க அத்தை அப்படின்னாங்க. அப்படி நான் போயிட்டு வாம்மா அப்படின்னு வந்து அபிராமியே சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அங்கே கார்த்திக் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி வெக்கப்பட்டு சிரிச்சுட்டும் அங்கேருந்து போயிடுவாங்க. இதை மாணிக்கம் நோட் பண்ணிடுவாங்க. அப்போ கார்த்திக்கிட்ட வந்துட்டு, பா உனக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கப்பா, நீ போய் சினிமாவில் நடிச்சேன்னு வச்சுக்கோ படம் ஹிட் ஆகிடும் தெரியுமா அப்படின்வாங்க. எதுக்குன்னு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே ரம்யா அவங்களோட கேபினுக்கு போவாங்க. அங்கே கர்ச்சிஃப் இருக்கிறத பார்த்துட்டு திரும்ப அதை எடுத்து வந்துட்டு திரும்பவும் கார்த்திகை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்படியே ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. இதையும் மாணிக்கம் பார்த்துருவாங்க. அப்போ கார்த்திக்கிட்ட நான் தான் உனக்கு சொல்கிறேன்லப்பா, என்கிட்ட ஆதாரமே இருக்குது அப்படின்வாங்க. என்ன ஆதாரம்னு கார்த்திக் கேட்கும்போது நம்ம தேவசேனா வந்து உங்களையே பார்த்துட்டு இருக்கா அப்படின்வாங்க. யார் என்ன, யார் தேவசேனா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கார்த்திக் கேட்கும்போது, நீ அந்த அம்மாவை காப்பாற்றினியே அவங்க தான் நம்மள எம்டி மேடம் அப்படின்னு சொல்லும்போது உடனே கார்த்திக் வந்துட்டு தேவையில்லாமல் வம்பளை மாட்டி விட்டுறாதீங்க, நீங்கள் பாட்டுன்னு வாய்க்கு வந்த மாதிரி எதுவுமே பேசாமல் வேலையை பாருங்க அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க.
ரம்யா
மேனேஜர் கிட்ட நான் முக்கியமான மீட்டிங்கை வெளியே போகிறேன், ஜெர்மனிலேருந்து கிளைண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க, அவங்கள ரிசீவ் பண்ணி உள்ளே உட்கார வைங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கிளைண்ட்ஸ் 2 பேருமே வருவாங்க. மேனேஜர் உள்ளே கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த 2 கிளைண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு மாணிக்கம் கிட்ட ஏதோ பேசுவாங்க. உடனே மாணிக்கம் கார்த்திக் கூப்பிட்டு, அவங்க ஏதோ இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றும் புரியலப்பா, கொஞ்சம் என்னன்னு நீ கேட்டு சொல்லு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து என்னோடய பேர் கார்த்திக், இவர் வந்து இங்கே சீனியரான ஒர்க்கர்ஸாக இருக்கார் அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு அப்புறம் இந்த பண்ணுற வேலையை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ள மேனேஜரும் ரம்யா வருவாங்க. கிளைண்ட்ஸ் அங்கே இருக்காங்க, நான் கூப்பிட்டேன் மேடம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கார்த்திக் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறதையே அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்தோன்னே கார்த்திக் இவங்க தான் எங்களோட எம்டி மேடம் அப்படின்வாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உள்ளே போயிடுவாங்க.
மாணிக்கம்.
மாணிக்கம் கார்த்திக்கிட்ட நீ என்னப்பா இவ்வளோ சூப்பராக இங்கிலீஷ் பேசுகிற, எப்படிப்பா உனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டவொடனே கார்த்திக் வந்துட்டு அதெல்லாம் சும்மா அடிச்சு விட்டேன், அவங்க நம்பிட்டாங்கண்ணே அப்படின்னாங்க. நீ சும்மா சொல்லாதப்பா, ஆக்ஸ்போர்ட் போயிட்டு நல்லா ஒரு 4 வருஷம் அங்கே இருந்து கற்றுக்கிட்டு பேசுகிற மாதிரி இருக்குதுப்பா நீ பேசுறதுலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் நீங்கள் வேலையை பாருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாவது.